நாளும் கோளும் என்ன செய்யும் நம் அப்பன் முருகன் இருக்கையில் உலகெங்கும் இருக்கும் கன்னிராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் நல்லா இருந்தீங்களோ இல்லையோ, இனி வரக்கூடிய நாட்களில் கன்னிராசிக்கு ஒரு அமோகமான பலன்தாங்க கிடைக்க போகுது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம அப்பன் முருகனை நம்ம வணங்கிக்கலாம். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே வாழ்க்கையில் மிஸ் பண்ணாத பயிற்சிங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ பதிவை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான பயிற்சி அது என்னங்க? முக்கியமான பயிற்சி சுக்கிர பகவானினுடைய கிரக பயிற்சி. சொந்த வீட்டில் ஆட்சி பலம். இப்போ நம்ம வாடகை வீட்டுக்கு போகிறதுக்கும் சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துக்கு வர்றாரு. கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருந்து 2ஆம் பாதத்துக்கு பயிற்சியாகி வர்றாருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சுக்கிரன் அவருடைய ராஜ வேட்டை ஆரம்பமாக போகுது. நிறைய பேருக்கு பாருங்கள், ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தால் இப்போவே ஜாதக நோட்டை வேகமாக எடுத்துகிட்டு போய் பார்ப்பாங்க, நம்முடைய லைஃப் எப்படி இருக்கும். ஒருத்தரோட வாழ்க்கையை மாற்றுறதே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனுஷனுக்கு ஆசை இல்லாத மனிதன் இருக்க முடியுமா? கண்டிப்பாக இருக்க முடியாது. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆசைக்குமே ஒரு விஷயம் ஆசைப்படுறோம் இல்லையா? அதுக்கு சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ரெடிமேடு கடை, பேக்கரி உணவு சம்மந்தப்பட்ட விஷயம் மாதிரி எல்லாமே சுக்கிர பகவான் தான். கம்ப்யூட்டர், கலை ஃபீல்டு எல்லாமே சுக்கிர பகவான் தான். இந்த துறை எல்லாமே பட்டைய கலப்பு போகுது. அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்தில் நல்ல விஷயம் வரப்போகுது. சுக்கிர பகவான் வர்றாருனாவே அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய ராஜயோக பெயர்ச்சியை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய சப்போர்ட் கொடுக்குறீங்க, நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. எல்லாருக்குமே என் பெருமான் முருகன் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, அதாவது சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் எடுத்து உங்களுக்கு சொல்கிறோம். உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட சூறாவளி யோகத்தை கொடுக்க போகிறாருன்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. கன்னிராசி அன்பர்கள் பொதுவாகவே கன்னிராசி அப்படின்னு சொன்னாவே காலபுருஷனுடைய 6வது ராசி தாங்க இந்த கன்னிராசி. எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப அழகாக தெரியக்கூடியவங்க. இவங்கள மாதிரி யாராலையும் இளமையாக இருக்க முடியாது. எப்படிங்க இளமையான ஒரு தோற்றம் கொண்ட ஒரே ராசினா கன்னிராசி தாங்க. இளமையான தோற்றம், பயங்கரமாக அறிவாக யோசிப்பாங்க தெரியுங்களா. இவங்கள மாதிரி யாரும் அறிவாக யோசிக்க முடியாது. பயங்கரமான ஒரு திறமையான குணம் இருக்கும் இந்த கன்னிராசிக்கிட்ட. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை சாதிக்கலாம் அப்படின்னு பயங்கரமான டேலண்ட்டாக யோசிக்கக்கூடிய ஒரே குணம் இந்த கன்னிராசி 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 தாங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாருமே பாருங்கள் இந்த கன்னிராசிக்கிட்ட அதிகமாக இருக்குங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உழைக்கக்கூடிய திறமை கொண்ட ஒரே ராசி கன்னிராசி தாங்க அப்படின்னு ராசியை சொல்லுவாங்க. நல்ல ஒரு டேலண்டான குணங்க அந்த கன்னிராசிக்கிட்ட அதிகமாகவே இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை சாதிக்கலான்னு சொல்லி பயங்கர புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. எப்போவுமே வேலை வேலை வேலைன்னு இது மேலே தாங்க அவங்க மேலே ரொம்ப ஆர்வமாக இருக்கும் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உபய ராசி வேற, ஒன்றுமே கிடையாதுங்க. வேலை உத்தியோகம் நம்ம சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு என்னதான் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ராஜபோக சுக்கிர பயிற்சி என்னங்க ராஜபோக சுக்கிர பயிற்சி? ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் ரொம்ப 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 நல்ல கிரகம். எப்படிங்க சுக்கிர பகவான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல கிரகம்? அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் எங்கே வர்றாரு? உங்களுக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துக்கு வர்றாரு. ஏன்னா உங்களை 2ஆம் வீட்டை வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம், உங்களுக்கு நல்ல விஷயத்தை காட்டக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான் தாங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நல்லதை மட்டும்தான் கொடுக்கும், கெட்டதை கொடுக்கவே கொடுக்காதுங்க. ஆல்ரெடி இந்த கேது சும்மா அப்படியே புழிஞ்சு எடுத்துட்டாரு. 1.5 வருஷம் செம்ம கஷ்டங்க. கன்னியை பொறுத்த வரைக்கும் எத்தனை பேர் மனக்குழப்பத்துக்கு போனீங்க தெரியுமா? சரியாகவே மனக்குழப்பம், எப்போவுமே மனக்குழப்பம் தான். மருத்துவ செலவு, ஒரு ஏமாற்றம், தடை, பிரச்சனை, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க கஷ்டப்படாத நாளே கிடையாது. சும்மா யார்கிட்டயாவது கேட்டு பாருங்களேன். ரீசெண்டாக இந்த ஜனவரி மாதத்துலேருந்து எத்தனை பேர் கஷ்டம் மட்டும் கேளுங்க. ஜனவரி மாதத்துலேருந்து பார்க்குற தொழில்லையோ இல்லை வேலையிலையோ ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும், ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பாருங்கள், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அம்மாவுடைய உடம்புலையோ இல்லை அப்பாவுடைய உடம்புலையோ இல்லை இவங்களுக்கு உடம்புலையோ ஒரு சில செலவுகள் வந்திருக்கும். ரீசண்டாக எடுக்கக்கூடிய வருமானம் இன்கம் பெருசாக இருந்திருக்காதுங்க.
நான் ஏதோ ஒரு இடத்துல காசு பணத்தை கொடுத்துட்டு நான் தேவையில்லாமல் வாங்கி கொடுத்து ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டேன். எத்தனை பேர் கேட்டு பாருங்கள், இந்த பிரச்சனையை கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பாங்க. காசு பணத்தை இழந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஜாமீன் போட்டு நிறைய பேர் முழிச்சிருப்பாங்க. ரீசண்டாக படிப்பு கல்வியில் தடை வந்திருக்கும். அரசாங்க சம்மந்தப்பட்ட வேலை, அரசு சம்மந்தப்பட்ட வேலை விஷயத்தில் தடை தாமதம் இருந்திருக்கும். ஆனால் இனிமேல் இருக்காதுங்க. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் கண்டிப்பாக வரும். கடன் இருக்காது, பகை இதுக்கு முன்னாடி பாருங்கள், கடன் இல்லாத நிலை கேளுங்களேன். ஏன்னா கண்டக சனி யாருக்கு சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ கண்டக சனி வேலையை காட்டிருங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வண்டி வாங்குறது, இந்த மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் திருமண தடை மாதிரி நிறைய பேர்த்துக்கு ஒரு தடையை வந்து கொடுத்துருச்சுங்க. இதுக்கு முன்னாடி ஜனவரி மாதத்துலேருந்து கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கன்னிராசியை கேட்டு பாருங்கள், திருமணத்தில் ஒரு சில தடைகள், ஒரு சில பேருக்கு ஒரு மன வருத்தமோ தடையோ தாமதமோ நிறைய ஒரு சங்கடத்தை வந்து கண்டிப்பாக உருவாக்கியிருக்குங்க. பேசிகிட்டே போயிருப்பாங்க, திருமணம் தாமதமாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய பேர் கேஸ் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இனிமேல் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே படிப்படியாக உங்களுடைய பிரச்சனை வந்து குறைய போகுதுங்க. வாழ்க்கை எப்படி பிரச்சனை குறையக்கூடிய நேரம் வருதுங்க. என்னங்க எடுத்த உடனே பிரச்சனை குறையும்? நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கன்னிராசி தாங்க. உங்கள் லைஃப்பில் எல்லாமே வெற்றி, எல்லாமே வெற்றி, வெற்றியான கிரகம் உங்கள் மேலே யாருமே, அதாவது யாருமே கர்மா இல்லாமல் கலியுகத்தில் பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்குமே இறைவன் வந்து ஒரு கர்மாவை கொடுத்துருப்பாரு. தயவு செஞ்சு அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு நம்ம ஜெயிக்கணும், இதை மட்டும் கன்னிராசி உங்கள் மூளையை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களை ஜெயிக்கிறதுக்கு ஆளே இல்லை தெரியுமா? கண்டிப்பாக இனிமேல் எல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயமாக தான் வரணும். அதை நல்லபடியாக கொண்டு போகணும். இதை மட்டும் மைண்டில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இனிமேல் எல்லாமே மாறுதுங்க. உங்களோட வாழ்க்கையை வந்து தலைகீழாக மாற்றக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்குது. தன்னம்பிக்கை இருந்தால் மட்டும் போதுங்க, இந்த சுக்கிரன் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும். பொருளாதாரம் வருமானத்தில் பயங்கரமான யோகத்தை கொடுக்க போகிறாருங்க. பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும். வருமானத்தில் நீங்கள் பெரிய அளவுக்கு வரப்போகிறீங்க, கன்ஃபார்மாக நடக்குங்க. இப்போ சுக்கிர பகவான் மட்டும் ஜாதகத்தில் நல்லா இருந்தாருன்னா வருமானம், இன்கம் ரொம்பவே நல்லா இருக்கும். பொருளாதாரம் பெரிய லெவலுக்கு போவீங்க. வீடு வாங்குறதோ இல்லை இடம் வாங்குறதோ, அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ, உங்களோட வம்பு வழக்குகள் உங்கள் பக்கம் வந்து தீர்ப்பு எழுதுவாங்க. எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக தான் அமையுங்க. ஏன் இப்படி சொல்கிறீங்க? நல்லா பாருங்கள். இடத்துக்கும் பூமிக்கும் அதிபதி யாருங்க? குரு தானே. அந்த குரு எங்கே இருக்காரு? இப்போ 10ஆம் இடத்துல போயிட்டு அதுவும் சூரியனோட சேர்ந்து பக்கபலமாக உட்காந்துருக்காரா?
சூரியன் பத்தால அப்போ அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து ஏதோ ஒன்று வரப்போகுது. அது இல்லாமல் சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் சூரியனுடைய கால்களில் 10ஆம் வீட்டு அதிசாரத்தில் லாபஸ்தான அதிபதி 10, 11 தான். சூரிய பகவான் இப்போது சுக்கிர பெயர்ச்சி முடியும் போது உங்களுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு வழக்கு பிரச்சனை தீரப்போகுதுங்க. கண்டிப்பாக அனுகூலம் வரப்போகுது. கன்ஃபார்மாக நான் எழுதி கொடுப்பேங்க. இப்போ இந்த இடப்பிரச்சனை, பூமி பிரச்சனை இது எல்லாமே சரியாகும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடந்துடும். இனி வரக்கூடிய வரனில் வந்து எந்த ஒரு தடையுமே இருக்காதுங்க. ஏன்னா 7ல் சனி இருக்கார், திருமணம் நடக்கும். சனி பகவான் உத்திர நஷ்டத்தில் நிற்கிறாருங்க. அதாவது சுயசாரம் வாங்கி நிற்கிறாரு. வீடு கொடுத்தவர் போய் செவ்வாய் கால்கள் போய் மறைஞ்சு போயிருந்தார். உங்களுக்கு கல்யாணம் நடக்கலையேன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய வரன் வந்து எந்த ஒரு தடையுமே இல்லாமல் நல்லபடியாக நடக்குங்க.